IBS பிரச்சனைக்கு அலோபதி மருத்துவத்தில் தீர்வு இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி ஒருத்தர் குரூப்பில் கேள்வி கேட்டிருக்காங்க. IBS அப்படிங்கிறது இரிட்டபிள் பவுல் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை. குடல் அழற்சி அல்லது கிருமிகளால் அல்லது ஆட்டோ இம்யூன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நோய் எதிர்ப்பு சக்தி பிரச்சனைனால இந்த பிரச்சனைகள் வரலாம். என்ன பண்ணுன்னா, ஒரு நேரம் பார்த்தா வயிற்றால போயிட்டு இருக்கும், 2-3 டைம் ஒரு நாளைக்கு 10 டைம் மோஷன் போகுது அப்படிங்கிற பிரச்சனை இருக்கும். இன்னொரு டைம் பார்த்தா மலச்சிக்கல் ஆகிடும், இல்லை மாறி மாறி வரும். ஒரு நேரம் வயிற்றால போயிட்டே இருக்குது, அடுத்த நாள் பார்த்தா ஃபுல் கான்ஸ்டிபேஷன், ஒரு 3 நாளைக்கு மோஷனே போகல, அதுக்கப்புறம் திரும்ப வயிற்றால போகுது, அப்புறம் இன்னொரு நாள் ஃபுல்லாக கேஸ்ட்ரிக் ஃபார்ம் ஆகிடுது, வயிறு ஃபுல்லாக உப்பிக்குது, செரிமானம் ஆகலை, இப்படியான கலவையான சிம்டம்ஸ் இருக்கும். இதுதான் பிரச்சனை, இது பிரச்சனைன்னு ஒரு முடிவுக்கு வர முடியாத அளவுக்கு ஒரு குழப்பமான ஒரு தொந்தரவாக இருக்கும். அதுதான் IBS அப்படின்னு சொல்கிறது. இதுக்கு அலோபதி மருத்துவ தீர்வு இருக்கா அப்படின்னு கேட்டிருந்தா, அப்படி குறிப்பாக நம்ம வந்து இந்த மருத்துவ தீர்வு இருக்குது, இந்த மருத்துவ தீர்வு இல்லை அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. உங்கள் உடம்புக்கு எது ஒத்துக்குது என்னன்றதை நம்ம பார்க்குறது ரொம்ப அவசியம். அதே நேரத்தில் இந்த IBSஐ பொறுத்த வரைக்கும் சிம்டமேட்டிக் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது தான் யூஸ்வலாக எல்லோரும் பண்ணுறோம். இப்போ இன்றைக்கி வயிற்றால போகுதுன்னா அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்குள்ள மருந்து, செரிமானம் ஆகிறதுக்கு நல்லா டைஜஸ்ட் ஆகிறதுக்குள்ள மருந்து, அதே மாதிரி மோஷன் ஃப்ரீயாக போகிறதுக்கு நல்லா நார்மலாக போகிறதுக்குள்ள மருந்து, இப்படி தான் சிம்டமேட்டிக்காக மேனேஜ் பண்ணுறது தான் எல்லா ட்ரீட்மெண்ட்லையும் எல்லா வைத்தியத்தையும் பண்ணுறது. நிரந்தரமான IBSலேருந்து போயிடணும் சார், எனக்கு IBSே வரக்கூடாது அப்படின்னா இது வாழ்க்கை முறையினால் வருதா, கிருமினால் வருதா, இல்லை ஆட்டோ இம்யூன் பிரச்சனையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்து கொஞ்சம் முறையாக பார்த்தோம்னா தேவைப்படும். சில நேரம் 3 மாதம் கூட மருந்து தேவைப்படும். கரெக்டான மருத்துவம், சரியான டயக்னோசிஸ், ப்ராப்பராக ட்ரீட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுலேருந்து வெளியே வர முடியும். Thank you.